சாலமோன் ராஜா ஞானத்தின் சிகரம், வீழ்ச்சியின் பாடம். ஒரு காலத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் மகாவீரரும் பக்தியுள்ளவருமான தாவீது ராஜா ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சி முடிவுக்கு வந்து காலம் அவருக்கு முதுமையை கொண்டு வந்தது. சிங்காசனத்தில் அடுத்து யார் அமர்வது என்ற கேள்வி எழுந்தது. தாவீது ராஜாவுக்கு பல புத்திரர்கள் இருந்தார்கள். அவர்களில் சாலமோன் என்ற இளைய மகன் இருந்தார். சாலமோன் சிறுவனாகவே இருந்தான். ஆனால் அவன்தான் தனது தந்தை தாவீதுக்கு அடுத்த வாரிசு என்று தேவன் ஏற்கனவே தீர்மானித்திருந்தார். தாவீது ராஜாவும் தனது இறுதி நாட்களில் தேவனின் சித்தப்படி சாலமோனுக்கு பட்டம் சூட்டி அவனையே தன் அரியணையில் அமர்த்தினார். பகுதி ஒன்று, ஞானத்தின் ஆரம்பம். தேவனை நாடிய ஒரு இளைஞன். இளைய சாலமோன் சிங்காசனம் ஏறிய போது அவனது இதயம் பெரும் பொறுப்பினால் கலங்கியது. நான் ஒரு சிறிய பையன். இந்த பெரிய தேசத்தை எப்படி ஆள்வேன்? என் மக்களுக்கு எப்படி நீதி வழங்குவேன் என்று தனக்குள்ளேயே சிந்தித்து அஞ்சினான்.
O Lord, my God, you have made your servant king.
தன் தகப்பன் தாவீதைப் போலவே சாலமோனும் தேவனிடம் பயபக்தியோடு இருந்தான். ஒரு நாள் இரவு கிபியோன் என்ற இடத்தில் தேவனுக்கு ஆயிரம் தகன பலிகளை செலுத்திவிட்டு சாலமோன் உறங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தேவன் கனவில் அவனுக்கு தோன்றி, சாலமோனே, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்டார். உலகம் முழுவதும் உள்ள எந்த அரசனாக இருந்தாலும் எனக்கு நீண்ட ஆயுளை தாரும், என் எதிரிகளை அழித்துவிடும், என் கருவூலங்களை நிரப்பிவிடும் என்று கேட்டிருப்பான். ஆனால் Solomon அப்படி எதையும் கேட்கல.
You asked for wisdom, and even greater wealth will be given to you.
அவன் மனமுருகி, தேவனே, என் தகப்பன் தாவீதுக்கு பின் நான் இந்த மகாஜனத்தை ஆளும்படி செய்திருக்கிறீர்.
Grant me wisdom and knowledge, that I may lead this great people.
நான் ஒரு சிறிய பிள்ளைய போல இருக்கிறேன்.
For who can govern this great people of yours?
இந்த பெரிய ஜனக்கூட்டத்தை நியாயம் தீர்க்கவும் நன்மையையும் தீமையையும் பகுத்தறியவும் எனக்கு ஞானத்தை தாரும். உமது ஜனத்தை நியாயம் விசாரிக்க இந்த ஞானம் எனக்கு அவசியம் என்று தாழ்மையோடு கேட்டான். சாலமோனின் இந்த பதில் தேவனுடைய இருதயத்தை மிகவும் கவர்ந்தது. தேவன் அவனிடம், நீ நீண்ட ஆயுளையோ செல்வத்தையோ உனது எதிரிகளின் அழிவையோ கேட்காமல் நியாயம் தீர்க்கும் ஞானத்தை கேட்டபடியால் உனக்கு மிகவும் ஞானமும் புத்தியும் உள்ள இருதயத்தை தருவேன். உனக்கு முன் உன்னைப் போல் ஒருவரும் இருந்ததில்லை, உனக்கு பின் ஒருவரும் இரார். மேலும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தருவேன். உன் வாழ்நாள் முழுவதும் உனக்குச் சமானமானவன் ராஜாவாக ஒருவனும் இரான் என்று அருளினார். பகுதி ரெண்டு, ஞானத்தின் வெளிப்பாடு, நீதி மற்றும் பிரம்மாண்டம்.
This child shall be divided, and each shall receive half.
தேவனால் அருளப்பட்ட அந்த தெய்வீக ஞானம் உடனடியாகவே சாலமோனின் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கியது. ஒருமுறை இரு பெண்கள் சாலமோனின் நீதிமன்றத்திற்கு வந்தனர்.
This child shall be divided, and each shall receive half.
இருவரும் ஒரு குழந்தைக்கு தாய் யார் என்று வாதிட்டனர். முரண்பட்ட வாக்குமூலங்கள், ஒருவரையொருவர் குற்றம் சாட்டல் என நீதிமன்றம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. சாலமோன் அனைத்தையும் பொறுமையாக கேட்டார். பின்னர் ஒரு வாளை கொண்டு வரச் சொல்லி, குழந்தையை இரண்டாக பிளந்து இருவருக்கும் பாதியாக பிரியுங்கள் என்று கட்டளையிட்டார்.
No!
இந்த கட்டளையை கேட்டதும் உண்மையான தாய் கதறினாள்.
Give the baby to her. Just let him live.
அவளது தாய்மை உள்ளம் துடிதுடித்தது. வேண்டாம் ராஜா, குழந்தையை கொல்ல வேண்டாம், அவளுக்கே அதை கொடுத்து விடுங்கள்.
No! Give the baby to her.
என் குழந்தை வாழட்டும்.
Just let him.